வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது கடந்த நான்கு ஐந்து நாட்கள். அதே போல் இந்த ஐந்து ஆறு நாட்களில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சரிவின் வேகம் தாக்கம் சூப்பராக காணப்படவில்லை. முற்றிலும் ஏற்றமே இல்லாமல் தொடர் சரிவில் காணப்படுது தங்கத்தோட விலை. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் இருபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. இது மேற்கொண்டு பத்தாயிரத்து முந்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஒன்பதாயிரத்து ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்து எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்துல காணப்படுது. மேற்கொண்டு எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்க போது இது மேற்கொண்டு ஒன்பதாயிரத்து ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எட்டாயிரத்து நானூறு ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து முந்நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இப்படி எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபதாயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்துக்கு மாறாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை காணப்படுது. போன வாரத்தில் வந்து சரிவில் காணப்பட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏற்றத்தை காணப்பட்ட காரணத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றங்களை காணப்பட்டது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு ஏற்றங்கள் அவ்வப்போது காலை நிலவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையில காணப்பட்டாலும் அது அன்று மதிய நிலவரத்திலோ இல்லை இரவு நிலவரத்திலோ சரிவாக மாறிடுது. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலையானது கடந்த ஐந்து நாட்களாக கடுமையான சரிவில் காணப்படுது. அதே வேளை இந்த சரிவின் வேகம் தாக்கம் ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டே இருக்கு. இந்த அதிகமாகிறதுக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சரியறது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் ஓர் அளவை தாண்டி உயர்ந்துருச்சு. இப்படி ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா பல்வேறு முதலீட்டாளர்கள் தங்கத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து மீண்டும் சரியாரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் வெள்ளியோட விலையோட அதிகமாக காணப்படுது.